Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆன்மீக தாள்களையும் ஒரு பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிக பிரம்மாண்டமான முறையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, தை மாதத்துடைய பதினெட்டாம் நாள் கரெக்டாக நிறைஞ்ச தை பௌர்ணமியானது வருகிறது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த வருடம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அமைந்திருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். கரெக்டாக தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தை பிறந்த உடனே தை அமாவாசை வந்தது. அதை தொடர்ந்து பதினைந்து நாள் கழித்து தை பௌர்ணமியானது இப்போ வர இருக்கு. அது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான கிரக அமைப்புகளோடு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அமைப்பு வருவது ரொம்ப ரேரு. இப்போ அந்த அமைப்பு வந்திருக்கிறதுனால இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட போது ஒவ்வொரு ராசிக்கும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றியும் இந்த தை பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றியும் இதில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மேச ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனையும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். திரும்பவும் சொல்கிறேன், இது ரொம்ப ஸ்பெஷலான தாள்கள். இதை கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலி பிப்ரவரி ஒன்று அன்னைக்கே இந்த டைம் தை பௌர்ணமி வந்திருக்கு. இந்த மாதமே நமக்கு சிறப்பாக அமையறதுக்கு இது கூட ஒரு சான்ஸ் என்று சொல்லலாம். இந்த தை பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து கிரகங்கள் மூலிமா என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல பரிகாரத்தை வந்து பார்க்கலாமா? வாங்க. இந்த டைம் தை மாதம் பதினெட்டாம் தேதி தையுடைய நடு டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தி அதிகரிக்கக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளில் அனைவரும் சந்திர பகவானை குறிப்பாக வணங்க வேண்டும். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வதில் கண்டிப்பாக இந்த நாளில் நாட்டம் இருக்கணும். வீட்டில் இருந்தபடியே வானத்தை பார்த்து உதிக்கக்கூடிய நிலவை பார்த்து வழிபாடு செய்வதில் கூட நீங்கள் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். முழு நிலவை பார்த்து ஒரே ஒரு நிமிடம் நமஸ்காரம் செய்து சந்திர பகவானே வாழ்க்கையில் எனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும், உங்களுக்கான முழு அருளும் கிடைத்துவிடும். அந்த சந்திரனுடைய ரூபத்தில் அம்பாள், ஈசன், முருகப்பெருமான், விநாயக பெருமாள் அனைவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த பூமியில் சூரியனும் சந்திரனும் தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள். ஆகவே இவர்களை வழிபாடு செய்யணும் என்றுங்கிறது வந்து மெயினாக வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இவர்களை வழிபாடு செய்யணுங்கிறது தவறாமல் இருக்கணும் என்பது சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய ஒரு பிரியாணி இலை தாந்திரிக பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிற. பிரியாணி இலைனா சமையலுக்கு பயன்படுத்துமா அந்த இலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த இலையை வைத்து ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சொல்ல போகிற. அந்த பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. பௌர்ணமி திதியானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த பிரியாணி இலையில் உங்கள் கோரிக்கையை எழுதலாம். கருப்பு நிற பேனாவை தவிர்த்து மற்ற ஸ்கெட்ச் பேனா எது வேண்டுமென்றாலும் பயன்படுத்தி பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கோரிக்கையை வெறும் ஒரு வரியில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவை பூர்த்தியாக வேண்டுதலை எழுதி வைங்க. உங்களை விட்டு என்ன விஷயம் விலகி செல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தையும் ஒரு வரியில் எழுதுங்க. உதாரணத்திற்கு எல்லாருக்கும் புரியும்படி சொல்ல போனால், கடன் சுமை என்னை விட்டு விலக வேண்டும் என்று எழுதலாம். நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று எழுதலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த நிலம் வாங்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், குழந்தை வர வேண்டும், திருமண பாக்கிய வேண்டும், இந்த மாதிரி என்ன வேண்டுதல் வேண்டுமானாலும் எழுதலாம். எழுதக்கூடிய வேண்டுதல் உங்களுக்கு மட்டும் புரிந்தால் போதும். அது போல வார்த்தையில் அந்த பிரியாணி இலையில உங்களுடைய வேண்டுதலை எழுதி வைத்து விடுங்க. பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக தை பதினெட்டாம் நாள் மாலை ஆறு முப்பது மணிக்கு பௌர்ணமி நிலவானது உதித்து பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த சமயத்தில் மொட்டை மாடிக்கோ அல்லது வெட்ட வெளியான இடத்திற்கோ சென்று இந்த பிரியாணி இலையை உங்கள் கையில் வைத்து கொண்டு நிலவிடம் வந்து சக்தி தேவியிடம் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரியாணி இலையை நெருப்பில் எரித்து விட வேண்டும். அகல் விளக்கில் தீபம் ஏற்றியும் எரிக்கலாம், மெழுகுபர்த்தி ஏற்றி வைத்து எரிக்கலாம். எல்லாமே அந்த அக்னி பகவானின் சொரூபந்தான். இவ்வளவுதான் பரிகாரம். பௌர்ணமி திதியில இந்த பரிகாரத்தை செய்தாலே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எவ்வளவு பணம் செலவு செய்து எவ்வளவோ முயற்சிகளை பரிகாரங்களை பூஜை புனஸ்காரங்களை செய்கின்றோம். பைசா செலவில்லாமல் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நான் சொன்னதை இந்த டைம் செய்து பாருங்க. நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு பலன்களுக்கு முன்னாடி பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ உங்களுக்கான பலன்களை வந்து சொல்ல போகிறேன். இந்த தை மாத பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு சூரிய புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கிறாங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனோடு செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் இந்த பௌர்ணமியிலிருந்து ஒரு இனிமையான நாட்கள் அமைய போகுது. பூர்வ புண்ணியத்தின் பலனால் கிடைக்க வேண்டிய அத்தனை யோகமும் உங்களுக்கு வரப்போகிறது. பொருளாதார நிலை மெயினாக உச்சமானது பெறப்போகுது. புனித பயணம் இந்த டைம் நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சியானது திருப்தி தரும். லாபஸ்தானத்தில் சனி இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். அந்த மாதிரி ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி உங்களுக்கு இருக்க போகுது. அதுக்கப்புறமேட்டு மிதுன ராசியில் உள்ள குரு இந்த டைம் முழுவதும் வக்ர நிலையில பௌர்ணமிக்கு பிறகு இருக்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் பௌர்ணமியிலிருந்து பாக்கிய விராதிபதி குருவாக வக்ரம் பெறுவதால் சுப விரயமானது அதிகரிக்கும். இல்லத்துல சுப காரியங்கள் நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்பொழுது பௌர்ணமிக்கு பிறகு சுப செய்திகள் வந்து மனதை மகிழ்விக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரச்சனை சம்பந்தமாக பாக பிரிவினை செய்து கொள்ள எடுக்கக்கூடிய முயற்சி இந்த பௌர்ணமிக்கு பிறகு தாமதமாகும். சகோதரர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பஞ்சாயத்துக்கள் முடிவடையாமல் இழுபறி நிலையில இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. குருவின் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய மூன்று இடங்களில் பதிகிறதுனால அந்தந்த இடங்கள் புனிதமடைகிறது. குடும்ப ஒற்றுமையானது கூடும். உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ திருமண முடிவாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு முயற்சி அனுகூலமானது தருவதாக அமையும். தந்தை வழி பிரச்சனைகள் மறையும். தனித்து இயங்க நினைத்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். கூட்டு தொழிலை தனித்தொழிலாக மாற்றும் போது லாபமானது அதிகரிக்கும். மெயினாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் கரெக்டாக பௌர்ணமி முடிந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். அவர் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரம் நல்ல நேரம்தான். சகோதர ஒற்றுமை பலப்படும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உடன்பிறப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரம் தொடங்க நினைத்தவர்களுக்கு அது கைகூடும். குடும்பத்தில் உதவி வருமானங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுடைய ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. அப்புறம் மகரத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் கரெக்டாக பௌர்ணமி முடிந்து கும்பராசிக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு தன சம்பாத்தியமானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்போது பணவரவு அதிகரிக்கும். பாராட்டும் புகழும் கூடும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் ஏராளமாக நடைபெறும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்புகள் வரலாம். வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. இளைய சகோதரர்களோடு இருந்த பகை மறையோ. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முயற்சி செய்யலாம். அப்புறம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் வகையில் அனுகூலம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இல்லம் கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்வுகள் நடைபெறும். தைல அதனால் வந்து நீங்கள் வந்து கால் எடுத்து வைக்கலாம். ஸோ மேச ராசியில் பிறந்த மொத்தமாக உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிரகங்களால் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த தை பௌர்ணமி உங்களோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மேன்மைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பரிகாரமாக என்ன செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அதையும் நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதை எல்லாத்தையுமே கரெக்டாக இனி ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்க இந்த தாள்களை தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.